வணக்கம், CHRIS LAND PROMOTER. இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடியது தீபாவளிக்கு நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சூப்பரான இடம் வாங்கி கொடுக்கணும். ரோட்டு சைடில் பாருங்கள், ரோடு பஸ் வரக்கூடிய ரோடு, பக்கத்தில் வீடு, இன்னும் இங்கே வீடு, இது ஜங்ஷன். இந்த பாருங்கள், இப்போ லேண்டு என்ன இருக்குது பாருங்கள், பத்து சென்ட் சூப்பரான இடம், வீடு வைக்கிறதுக்கு சூப்பரான இடம், வீடு வைக்கிறதுக்கு சூப்பரான போஸ்ட்டு பக்கத்துலேயே இருக்குது. என்ன இருக்குது உங்களுக்கு? போஸ்ட்டு இருக்குது, அங்கங்கே கடைகள் இருக்குது, அப்பார்ட்மெண்ட்டு கடைகள் எல்லாம் என்ன இருக்குது பாருங்கள். அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய இடம். ஒரு மொத்தம் பத்து சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு உங்களுக்கு ஆறு லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சென்ட்டுக்கு ஆறு லட்ச ரூபா. சூப்பரான பிளாட்டு, பஸ் ரூட்டில் இருக்குது. ஏதாவது நல்ல பிளாட்டு நீங்கள் வாங்கணும், நல்ல தீபாவளிக்கு நல்ல ஒரு வீட்டு மனை வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பராக ஓனர்கிட்ட டைரெக்டாக நமக்கு ஓனர் தான் ஓனர் தான் நம்மளுக்கு ஆஃபீஸில் வந்து சொல்லி நம்ம வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு சூப்பராக வாங்கி நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், CHRIS LAND PROMOTER. இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடியது தீபாவளிக்கு நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சூப்பரான இடம் வாங்கி கொடுக்கணும். ரோட்டு சைடில் பாருங்கள், ரோடு பஸ் வரக்கூடிய ரோடு, பக்கத்தில் வீடு, இன்னும் இங்கே வீடு, இது ஜங்ஷன். இந்த பாருங்கள், இப்போ லேண்டு என்ன இருக்குது பாருங்கள், பத்து சென்ட் சூப்பரான இடம், வீடு வைக்கிறதுக்கு சூப்பரான இடம், வீடு வைக்கிறதுக்கு சூப்பரான போஸ்ட்டு பக்கத்துலேயே இருக்குது. என்ன இருக்குது உங்களுக்கு? போஸ்ட்டு இருக்குது, அங்கங்கே கடைகள் இருக்குது, அப்பார்ட்மெண்ட்டு கடைகள் எல்லாம் என்ன இருக்குது பாருங்கள். அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய இடம். ஒரு மொத்தம் பத்து சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு உங்களுக்கு ஆறு லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சென்ட்டுக்கு ஆறு லட்ச ரூபா. சூப்பரான பிளாட்டு, பஸ் ரூட்டில் இருக்குது. ஏதாவது நல்ல பிளாட்டு நீங்கள் வாங்கணும், நல்ல தீபாவளிக்கு நல்ல ஒரு வீட்டு மனை வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பராக ஓனர்கிட்ட டைரெக்டாக நமக்கு ஓனர் தான் ஓனர் தான் நம்மளுக்கு ஆஃபீஸில் வந்து சொல்லி நம்ம வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு சூப்பராக வாங்கி நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம்.